பக்தி இயக்கம் தமிழகத்தில் புத்தெழுச்சி பெற்ற நூற்றாண்டு கிபி 7ஆம் நூற்றாண்டு. இந்துக்களும் இஸ்லாமியரும் கடவுளை வெவ்வேறு பெயர்களில் அழைத்தாலும் இருப்பது ஒரே ஒரு கடவுள் மட்டுமே என்று கூறியவர் ஹரிதாசர். ஆழ்வார்கள் என்ற வைணவர் வழிபட்ட தெய்வம் விஷ்ணு. நாயன்மார்கள் என்ற சைவர்கள் வழிபட்டது சிவன். ஆழ்வார்கள் வைணவ அடியார்கள் மொத்தம் எத்தனை பேர்னா 12 பேர். திருவாய்மொழி இயற்றியவர் நம்மாழ்வார். திருவாய்மொழி எத்தனை பத்திகளை கொண்டுள்ளது என்றால் 1102 பத்திகளை கொண்டுள்ளது. 4000 பாடல்களை 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. ஆழ்வார்களில் இருந்த ஒரே பெண் ஆழ்வார் ஆண்டாள். விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்படுபவர் பெரியாழ்வார். தாய் யசோதையின் இடத்தில் தன்னை இருத்தி கிருஷ்ணனை பற்றி பல பாடல்களை பாடியவர் பெரியாழ்வார். பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் ஆண்டாள். பெரியாழ்வார் எக்கோவில் உள்ள துளசி தோட்டத்தில் ஆண்டாளை கண்டெடுத்தார் என்றால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள துளசி தோட்டத்தில் ஆண்டாளை கண்டெடுத்தார். ஆண்டாள் வளர்ந்த இடம் திருவில்லிபுத்தூர். திருப்பாவை கிருஷ்ணனை அடையும் வழி என்ற கவிதை நூலை இயற்றியவர் ஆண்டாள். ஆண்டாள் திருமொழி பெண்ணின் புனித பாடல் என்ற கவிதை நூலை இயற்றியவர் ஆண்டாள். திருவரங்கம் கோவிலில் உள்ள விஷ்ணுவின் அவதாரமான அரங்கநாதனின் மீதான காதலை ஆண்டாள் தனது பாடல்களில் வெளிப்படுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் வைணவ திருமண விழாக்களின் போது இப்பாடல்கள் பயன்படுத்தப்படுகின்றன. முதல் 3 ஆழ்வார்கள் பொய், பூதம், பேய். ஆழ்வார்களில் சரியானவர்கள் திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருப்பாணாழ்வார், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள். சைவ அடியார்களின் எண்ணிக்கை 63 பேர். நாயன்மார்களின் மும்மூர்த்திகள் என அழைக்கப்படுபவர்கள் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர். நாயன்மார்களின் பாடல்கள் அனைத்தையும் தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. மொத்தம் 11 நூல்கள். சைவ திருமுறை எத்தனை நூல்களை கொண்டுள்ளது? 12 நூல்களை கொண்டுள்ளது. பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். சைவ திருமுறையில் பெரிய புராணம் எத்தனையாவது நூல்? 12வது நூல். சமய பெரியோர்கள் பிறந்த இடம்: ஆதிசங்கரர் பிறந்தது காலடி, ராமானுஜர் பிறந்தது ஸ்ரீபெரும்புதூர், மத்வாச்சாரியர் பிறந்தது கல்யாணபுரம் கர்நாடகா, குருநானக் பிறந்தது தால்வண்டி லாகூர். ஆதிசங்கரின் தத்துவம் அத்வைதம், ராமானுஜர் தத்துவம் விசிஷ்டாத்வைதம், மத்வாச்சாரிய தத்துவம் துவைதம், ஸ்ரீ கந்தாச்சாரியார் சிவாத்வைதம். ஆதிசங்கரர் அல்லது சங்கராச்சாரியார் எந்த தத்துவத்தை போதித்தார் என்றால் அத்வைதத்தை. ஞானத்தை பெறுவதன் வழியாக ஜீவாத்மா பரமாத்மாவுடன், பரமாத்மானா பிரம்மா, இணையும் என்பது எதன் சாரமாகும்? அத்வைதத்தின் சாரமாகும். பத்ரிநாத், பூரி, துவாரகா, சிருங்கேரி ஆகிய இடங்களில் மடங்களை நிறுவியவர் ஆதிசங்கரர். வேத மரபுகளை மீட்டெடுக்கும் முயற்சிகளில் ஆர்வம் கொண்டவர் ஆதிசங்கரர். பிரம்மசூத்திரம் எனும் நூலுக்கு உரை எழுதியவர் ஆதிசங்கரர். வேதாந்த பள்ளியின் அடிப்படை பிரம்மசூத்திரம்.
வைணவ திருத்தொண்டரான ராமானுஜரின் காலம் 16ஆம் நூற்றாண்டு. விசிஷ்டாத்வைதம் எனும் தத்துவத்தை முன்வைத்தவர் ராமானுஜர். ஆத்மாவானது பிரம்மத்துடன் கலந்த பின்னரும் தனக்கான அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்கிறது என கூறுவது விசிஷ்டாத்வைதம் வைதவம். நீண்ட நெடிய ஆன்மீக பயணங்களுக்கு பின்னர் ஸ்ரீரங்கத்தில் குடியேறியவர் ராமானுஜர். கோவில்களில் நுழைவதற்கான சாதி கட்டுப்பாடுகளை கண்டனம் செய்தவர் ராமானுஜர். விஷ்ணுவின் மீதும் அவரின் இணையான லட்சுமியின் மீதும் ராமானுஜர் கொண்டிருந்த பக்தி நெறி ஸ்ரீ வைணவம் என்றழைக்கப்படுகிறது. 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் வைணவ சமயம் இந்தியா நெடுகிலும் பரவியது. வடகலை வைணவம் செழித்தோங்கிய சமஸ்கிருத கல்வி மையம் காஞ்சிபுரம். தென்கலை வைணவம் எந்த பகுதியில் மையமாக இருந்தது என்றால் திருவரங்கம். சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட வேத நூல்களை முக்கியமானவை என வடகலையினர் கருதினர். தமிழ் மொழியில் 12 ஆழ்வார்களால் எழுதப்பட்ட திவ்ய பிரபந்தத்திற்கு தென்கலையினர் அதிக முக்கியத்துவம் கொடுத்தனர். கபீர், குருநானக் மற்றும் பிறர் இஸ்லாமில் எது சிறந்ததோ அதையே ஏற்றுக்கொண்டனர். வங்காளத்தில் உருவான சைதன்ய தேவா அல்லது சைதன்ய மகாபிரபுவுடன் தொடர்புடைய இயக்கம் இஸ்லாம் மதத்திற்கு சமயம் மாறிச் செல்வதை தடுக்கும் பொருட்டு சில வழிமுறைகளை கையாண்டது. வட இந்தியாவில் பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றியவர் ராமானந்தர். வல்லபாச்சாரியார் பின்பற்றிய தத்துவம் கதாத்வைத வேதாந்தம். புஸ்தி மார்க்கம் என்ற மார்க்கத்தை தொடங்கியவர் வல்லபாச்சாரியார். மதுராவுக்கு அருகே கோவர்த்தன் குன்றுகளில் கிருஷ்ண பகவானுக்கு கோவிலை அமைத்தவர் வல்லபாச்சாரியார். கோவர்த்தனில் உள்ள கோவிலோடும் ஆக்ராவில் உள்ள கோவிலோடும் தொடர்புடையவர் சூர்தாஸ். சூர்தாஸின் புகழ்பெற்ற கவிதைகளின் தொகுப்பு சூர் சாகர். மேவார் நாட்டின் பட்டத்து இளவரசரின் மனைவியான மீராபாய் கிருஷ்ண பகவானின் தீவிர பக்தையாவார். மீராபாய் அம்மையார் ரவிதாஸ் என்பவரின் சீடர் ஆவார். தன்னுடைய பஜனை பாடல்கள் மூலம் பிரபலமானவர் மீராபாய். பரவசமூட்டும் பாடல்கள், களிப்பூட்டும் நடனங்கள் மூலம் கிருஷ்ண வழிபாட்டை பிரபலமாக்கியவர் சைதன்ய தேவர். ராமசரித மானஸ் எனும் நூலை எழுதியவர் துளசிதாசர். ராமசரித மானஸ் எனும் நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டது என்றால் இந்தி மொழியில். 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த துக்காராம் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்றால் மகாராஷ்டிராவைச் சேர்ந்தவர். விஷ்ணுவின் அவதாரமான விதோபா குறித்து ஆன்மீக பாடல்களுக்காக அபங்கா அல்லது கீர்த்தனைகள் நன்கு அறியப்பட்டவர் துக்காராம். விதோபா பார் பாண்டுரங்கா கோவிலில் உள்ள பந்தர்பூர் அல்லது பண்டரிபுரம், சோலாப்பூர் மாவட்டம். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்க மகாராஷ்டிராவில் இருக்குது. வங்காளத்தில் சைதன்ய தேவா எவ்விதமோ அதை போன்று மகாராஷ்டிராவுக்கு விளங்கியவர் துக்காராம். சிந்துவை அராபியர் கைப்பற்றிய காலத்தில் இந்தியாவில் பாதம் பதித்த மதம் சூபியிசம்.
10, 11ஆம் நூற்றாண்டுகளில் டெல்லி சுல்தான்களின் ஆட்சியின் போது முக்கியத்துவம் பெற்ற மதம் சூஃபிசம். சூஃபிசம் சூபி எனும் சொல் சுப் எனும் சொல்லில் இருந்து தோன்றியதாகும். அதன் பொருள் கம்பளி. சூபிக்கள் சொரசொரப்பான முரட்டு கம்பளியிலான உடைகளை அணிந்ததால் சூபிக்கள் என அழைக்கப்பட்டன. யாருடைய கடுமையான ஒழுக்க விதிகளை சூபியிசம் மறுத்தது? உலோமாக்கள். இடைக்கால இந்தியாவை சேர்ந்த சூபிக்களின் அமைப்பினர்களில் சரியானது சிஸ்டி, சுரவார்டி, பிர்தௌசி. சிஸ்டி அமைப்பை இந்தியாவில் பிரபலமாக்கியவர் மொயினுதீன். மொயினுதீன் இயற்கை எய்திய இடம் ஆஜ்மீர். மொய்துதீன் இயற்கை எய்திய ஆண்டு 1236. மொயினுதீன் நினைவிடம் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஆஜ்மீரில் அமைந்துள்ள இடம் ஜரீப் தர்கா. இடைக்காலத்தின் தொடக்கத்தில் நன்கு அறியப்பட்டிருந்த சிஸ்டி அமைப்பைச் சேர்ந்த சூபி நிஜாமுதீன் அவுலியா. சிஸ்டி அமைப்பை பின்பற்றிய கவிஞர் அமீர் குஸ்ரு. சுரவாதி அமைப்பை தோற்றுவித்தவர் அப்துல் வஹீத் அபு நஜீப். பிர்தௌசி அமைப்பு சுரவாடியின் ஒரு கிளைப்பிரிவாகும். பிர்தௌசி பீகாரில் மட்டுமே செயல்பட்டது. ராமானந்தர் கூறிய கருத்துகள்: ஹரியும் அல்லாவும் ஒருவரே, இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒரே மண்ணினால் செய்யப்பட்ட பானைகள், நிர்குணன் உருவமற்ற இறைவன் வழிபாடு. இதெல்லாமே ராமானந்தர் சொல்லியது. வாரணாசி இருப்பிடமாக கொண்ட ராமானந்தரின் சீடர் கபீர். இந்து சமய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு இந்து இஸ்லாம் சமயங்களிடையே ஒத்திசைவை ஏற்படுத்த முயன்றவர் கபீர். கடவுள் ஒருவரே என்றும் வடிவமற்றவர் என்றும் நம்பியவர் கபீர். இந்துக்களும் இஸ்லாமியரும் ஒரே களிமண்ணினால் செய்யப்பட்ட குடங்கள் என்று கூறியவர் கபீர். அல்லாவும் ராமனும் ஒரே கடவுளின் வேறு பெயர்கள் என்று கூறியவர் கபீர். சமயம், சாதி, செல்வம் ஆகியவற்றின் அடிப்படையிலான பாகுபாடுகளை கபீர் கண்டனம் செய்தார். பொருளற்ற சடங்குகளை முறைகளையும் கபீர் கண்டனம் செய்தார். கபீரின் பாடல்கள் போஜ்புரி மொழியோடு உருது மொழி கலந்து எழுதப்பட்டவையாகும். கிரந்தவழி எனும் கவிதை நூலை எழுதியவர் கபீர். பைஜக் எனும் கவிதை நூலை எழுதியவர் கபீர். குருநானக் பிறந்த ஆண்டு 1469. குருநானக் பிறந்த இடம் லாகூர். குருநானக் இறுதியில் குடியேறிய இடம் கர்தார்பூர். குருநானக் இயற்கை எய்திய ஆண்டு 1539. குருநானக்கின் 550வது பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் இந்திய அரசு நடைபாதை ஒன்றை அமைத்துள்ளது. இந்த நடைபாதை குருதாஸ்பூரில் உள்ள நானக் கோவில், பாகிஸ்தானின் கர்தார்பூரில் உள்ள குருத்வாரா தர்பார் சாஹிப் இரண்டையும் இணைக்கும் வகையில் அமைந்துள்ளது. கடவுள் வடிவமற்றவர் என போதித்தவர் குருநானக். சீக்கியர்களின் முதல் குருவாக கருதப்படுபவர் குருநானக். யாருடைய போதனைகள் 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நிறுவப்பட்ட சீக்கிய மதத்தின் மூல கோட்பாடாக அமைந்தது? குருநானக். சீக்கியர்களின் புனித நூல் குரு கிரந்த் சாஹிப்.
கீர்த்தன் எனப்படும் பாடல்கள் பாடும் இசைக்குழுக்கள் மூலமாக குருநானக்கின் போதனைகளை பரப்புரை செய்யப்பட்டன. குருநானக்கின் பக்தர்கள் தர்மசாலைகள் எனப்படும் ஓய்வு விடுதிகளில் ஒன்று கூடினர். இவைகளே காலப்போக்கில் குருத்வாராக்களாக மாறின. லேனா என்ற தனது சீடரை தனக்கு பின்னர் குருவாக நியமித்தவர் குருநானக். யாருடைய காலத்தில் பாகல் எனப்படும் திருமுழுக்கு செய்யும் முறை அறிமுகம் செய்யப்பட்டது? குரு கோவிந்த் சிங். கால்சாவின் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் எத்தனை தனித்தன்மைகளை கொண்டிருக்க வேண்டும்? 5 தனித்தன்மைகளை கொண்டிருக்க வேண்டும். கேஷ் 1 கேஷ் வெட்டப்படாத முடி, கண்கா சிகைக்கோல், கிர்பான் குருவால், கடா இரும்பு கம்பி, கச்சேரா உடலின் கீழ்ப்பகுதியில் அணியும் உள்ளாடை. பக்தி இயக்க காலப்போக்கில் உயிர் துடிப்புடன் விளங்கிய ஒரே பழமையான மொழி தமிழ். நிவர்த்தி விமோசனம், அதுக்கு பேர் சால்வேஷன் இங்கிலீஷில், ஆங்கிலத்தில். எங்கும் நிறைந்திருக்கின்ற அப்படிங்கிறதுக்கு ஆம்னிப்ரசன்ட். அவதாரம், அவதாரம் என்பதற்கு ஆங்கில சொல் இன்கார்னேஷன். விரோதமாக பகைமையுள்ள ஹாஸ்டைல். முக்கியத்துவம் ப்ராமினன்ஸ். ஆதரவாளர் பின்பற்றுபவர் ஆதரண்ட். கடுமையான கெடுபிடியான ஸ்ட்ரிஞ்சன்ட். இஸ்லாமிய பேரறிஞர் உலேமா. ஆசிரமம் துறவி வாழிடம் ஹெர்மிட்டே. ஒத்த இயல்புடைய அகின். குத்துவாள் குருவாள் டாக்கர். சித்தரிக்கும் விவரமாக வாக்கியம் டெபிக்டிங். வேறுபாடு சமமற்ற டிஸ்பாரிட்டி. கிருஷ்ணனின் மேல் பாடல்களை புனைந்துள்ளார். யசோதையா தன்னை யசோதையாக பாவித்து கொண்டு கிருஷ்ணன் மேல் பாடல்களை புனைந்தவர் பெரியாழ்வார். அத்வைதம் எனும் தத்துவத்தை போதித்தவர் ஆதிசங்கரர். பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக வட இந்தியாவில் பரவச் செய்தவர் ராமானந்தர். சிஸ்டி அமைப்பை இந்தியாவில் பிரபலமாக்கியவர் மொயினுதீன் சிஸ்டி. சீக்கியர்கள் தங்களின் முதல் குரு என யாரை கருதுகின்றனர்? குருநானக். பெரியாழ்வாரின் தொடக்க கால பெயர் விஷ்ணு சித்தர். சீக்கியர்களின் புனித நூல் குரு கிரந்த் சாஹிப். மீராபாய் ரவிதாஸ் என்பாரின் சீடர் ஆவார். ராமானுஜர் என்பாரின் தத்துவம் விசிஷ்டாத்வைதம் என அறியப்படுகிறது. தர்பார் சாஹிப் குருத்வாரா பாகிஸ்தானின் கர்தார்பூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. பாகல் குரு கோவிந்த் சிங். ராமசரித மானஸ் துளசிதாசர். ஸ்ரீ வைஷ்ணவம் ராமானுஜர். கிரந்தவழி கபீர். சுரவாடி அப்துல் வஹீத் அபு நஜீப்.